Hi from K G S Tex. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லோ பட்ஜெட் சாஃப்ட் சில்க் சாரீஸுங்க. இது கிஃப்ட் பர்பஸுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சேரீ நல்ல குவாலிட்டியில் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டியில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே வரும். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும், புது புது அப்டேட் வரும். KGS டெக்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிறந்த சிறந்த முறையில் உங்களுக்கு ஒரு சேரீனா கூட நாங்கள் உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிருவோங்க. கீழே நம்ம ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு. நேரில் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஷாப்புக்கு நேரில் வந்து கூட நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். மேலே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் கால் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு உடனே ரிப்ளை கொடுப்பாங்க நம்ம டீம். நீங்கள் சிங்கிள் சேரீனாலும் வாங்கிக்கலாம். பல்க் பர்ச்சேஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நேரில் ஷாப்புக்கு விசிட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். நிறைய டிசைன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. புது புது டிசைன் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்பப்போ. மறக்காமல் நம்ம KGS டெக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது கீழே, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.